ஹாய் நண்பர்களே, இப்போ நான் வந்து கொழும்புல நிற்கிறோம், ஓகேவா? மத்திரமுல்லையில் நிற்கிறோம். இப்போ வந்து நாங்கள் கொழும்புக்கு ரெண்டு வாட்டி வந்திருக்கேன். இப்போ நாங்கள் வந்து வீடியோ சொல்லிட்டு நான் போக போகிறோம் இடத்துக்கு போக போகிறோம், ஓகேவா? தெய்வல சூவுக்கு போக போகிறோம். அங்கே மிருக மிருக காட்சி சாலை இருக்காம், அங்கே போக போகிறோம் நாங்கள் ரெண்டு பேரும், ஓகேவா? அங்கே போயிட்டு அந்த இடத்த நீங்கள் வந்து இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க கொழும்புல வந்து. இப்போ நான் காட்டுறதுல நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோஸை முழுசாக பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆ வீடியோஸுக்குள்ளே போகலாம்.
நண்பர்களே, இப்போ நாங்கள் கொழும்பு விசா ஆஃபீஸுக்கு போகணுங்க நிற்கிறோம், விசா அப்ளை பண்ணுறதுக்கு. ஓகே, அந்த கொழும்பு இடத்த பாருங்கள், இப்படி தான் இருக்கும். ஓகேவா நண்பர்களே, ஆட்டோ டாக்ஸி புக் பண்ணிட்டோம். நாங்கள் தெய்வனா சூ பார்க்க போகிறது, மிருக காட்சி சாலை. ஓகே ஓகே பாருங்க, எங்களோட இடத்துல மாதிரி வந்து வாகனங்கள் கம்மி இல்லை. கொழும்புல வந்து வாகனங்கள் லைனில் நிற்கும். ஓகேவா, நிறைய டிராஃபிக்குங்க, ரொம்ப இப்படி தான் இருக்கும் பாருங்கள். ஓகே, இந்த நேரம் வாகனம் ஓட்டம் ஓடிக்கொண்டே இருக்கும் சென்னை மாதிரி. ஓகே வாங்க பாருங்கள் எப்படி போகுதுன்னு. ஓகே, இப்போ நாங்கள் அந்த இடத்துக்கு தெய்வல சூ கொழும்பு அங்கே வந்து இறங்கிட்டோம். பத்திரமுள்ள பக்கம் தான் இருக்குது. இந்த இறங்கியாச்சு பாருங்கள், இதுதான் அந்த இடம். ஓகேவா, மிருகக்காட்சி சாலை. ஓகே, இந்த இப்படி தான் இருக்கும். ஓகே, இது வெளியே போகிறது, உள்ளே போகிறது வந்து அங்கே இருக்கின்றன. ஓகேவா, பார்த்தீங்களா, இப்படி தான் இருக்கும். ஓகே, அங்கே இந்தியாவில் இருக்கிறவங்க தெரியாதவங்க வந்து பாருங்க. ஓகேவா, இது நாங்கள் வெளியேன்னுட்டு உள்ளேன்ட்டு வெளியே வெளியே போகிற பாதையில் போயிருக்கோம். இப்போ நாங்கள் உள் முன்னுக்கு போகிறோம், முன் முன் பாதைக்கு போகிறோம். ஓகேவா, நடந்து போகிறோம். ஓகேவா, உள்ள அதால் போயிடலான்னு சொல்லிட்டோம், முன்னுக்கு தான் போகணும், டிக்கெட் கட்டி தான் போகணும். இப்போ இது முன்னுக்கு. ஓகேவா, பாருங்கள். ஓகே ஓகேவா, இதான் முன்னுக்கு. ஓகே, இதான் உள்ளுக்கு போய் டிக்கெட் எடுத்துகிட்டு போகணும். இது வந்து டிக்கெட் எடுக்கிற இடம். ஓகேவா, ஓகே, டிக்கெட் வந்து ஒரு ஆளுக்கு இருநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா.
வாங்க வா.
ஓகேவா, உள்ளுக்கு போய் பார்க்குறது. ஓகே, இப்போ டிக்கெட் நாங்கள் இப்போ புக் பண்ணிட்டு இப்போ நாங்கள் உள்ளே போகிறோம். ஓகேவா, உள்ளே போகிறோம். ஓகே, ஒரு ஆளுக்கு இருநூற்றி தொண்ணூற்றி ரூபா, முந்நூறுரூவா, ரெண்டு பேர் போனால் அறநூறுவா முடியும். ஓகேவா, டிக்கெட் கட்டி போகணும்.
ம்
ஓகே, இப்படி தான் அந்த இடங்கள் இருக்கும். ஓகேவா, இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்டா, கிளி.
பொறுங்க.
ஓகே, கிளி கிளி. ஓகேவா, லவர்ஸ் கிளி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அம்மா சொண்டு காது கொடுத்து இருக்கையில ஒரே சத்தங்க, ரொம்ப மோசம் சத்தம் போட்டுக்கொண்டே இருக்கும். ஓகே, நிறைய கிளி நிற்கிது பார்த்தீங்களா, கலர் கலராக. எனக்கு பிடிச்சிருக்கு கிளினா ரொம்ப பிடிக்கும், கலர் கலராக நிற்கிது. ஓகேவா, பாருங்க. ஓகே, இன்னும் நிறைய இருக்குது.
ம்
ஓகேவா, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எங்கால பாருங்க, போர்டு போட்டிருக்குந்தே, அது என்ன, அது மறந்துட்டு அது பேர்.
தெரியுமா பொறு.
ஓகேவா, இது என்னன்னு உங்களுக்கு சொல்லுங்க. ஓகே, இது வந்து வாத்து. ஓகேவா நண்பர்கள், அவங்க எல் இல்லாத எல்லாமே இல்லை, எல்லாமே இருக்கின்றன. ஓகேவா, வாத்துக்கு சாப்பாடு வச்சுருக்காங்க. ஓகே, ம் அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு நண்பர்கள். எனக்கெல்லாம் இப்படிலாம் மிருகங்கள்லாம் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது, பார்த்தேன் நான். ஓகே, நீங்களும் வந்து வந்து இப்படி பாருங்க ஓகேவா? ஃபேமிலி கூட வந்து பாருங்க. நான் கிறிஸ் கூட வந்து நான் ரொம்ப ஜாலியாக இருந்தது. இதில் பேர்கள் எனக்கு தெரியாது ஓகேவா? இதில் பேர் வந்து ஆப்பிரிக்கா கொக்கு. இது ஆப்பிரிக்கா கொக்கு ஓகேவா? ஆப்பிரிக்கா கொக்கு, ஆப்பிரிக்கால அந்த கொக்கு ஓகே. சும்மா வீடியோ எடுக்கிற மாதிரி இங்கால வந்து அந்த இடமே வந்து ஒரு கிலோ ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர்லாம் கிடையாது. நிறைய ஒரு ஒரு அஞ்சாறு ஏக்கரில் தான் இப்படியெல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க ஓகேவா? எல்லாமே எங்கே பாருங்கள், மலை வீச்சு மாதிரி ஓகே, அருவி ஓகே பார்த்தீங்களா? இதில் நிறைய பேர் வந்து எடுக்கிறாங்க ஓகே. ஹட்டன் பக்கம் அங்கால பக்கம் இருக்கும். ஆனால் நீர் அருவி வீச்சு மாதிரி இருக்கு, நல்லா இருக்குது ஓகே. அதில் கீழே தண்ணி மேலே ஊற்று பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? கீழே வந்து புறா வாத்து அதில் நின்று மேயுது. தண்ணி தானே, தண்ணியோட தானே அதெல்லாம் இருக்கும். நல்லா காகத்துக்கு சாப்பாடு வச்சுருக்காங்க. அங்கெல்லாம் வாத்து புறா எல்லாம் நிற்கிது ஓகேவா? செம்மையாக இருக்குங்க. ஆத்தெல்லாம் இருக்குது உண்மையாக. ஓகே, அந்த செல்ஃபி கேமராவுக்கு நல்லா இருக்குது இந்த பிளேஸ் ஓகேவா? நல்லா சூப்பராக இருக்குது நண்பர்களே. இங்கால வந்து பாருங்க கரடி, கரடி அம்மா. இங்கே பாருங்க நண்பர்களே, இது வந்து ஒரு பட சூ மாதிரி பார்த்தீங்களா? இதுலலாம் படத்தை தான் பார்த்துருக்கேன், இப்படி வளைஞ்சு வளைஞ்சு போவோம். ஆனால் பாருங்க நேரில் பார்க்குறோங்க, இந்த இடத்துல இடத்துல இப்படி காடு மாதிரி இருக்கும். அந்த இடத்துல ஒரு அமைதியான பாதைகள் இருக்குது. அந்த பாதைக்குள்ளே போனால் நிறைய கண்கொள்ளா காட்சியெல்லாம் பார்க்கலாம் ஓகேவா? மேலே படி இருக்குது. மேலே போனால் மேலே என்ன நிற்கிதுன்னு தெரியல பார்ப்போம். மேலே வந்து மயில்கள், காகங்கள், கோழி ஓகேவா? அது என்ன கோழின்னு தெரியல. கோழி, சேவல், சேவலோ கோழி போல். ம் ஓகே. க கருநில கோழி மயில் ஓகேவா? ஓகே,
ஐயோ, எங்களை பூட்டு போல.
நான் போகிறது பாதைக்கல ஓகே. அங்கே போனால் அந்த பாதையே இல்லை ஓகேவா? அங்கால பூட்டிட்டாங்க ஓகே. அங்கே திறந்து போகிறோம் பாருங்க ஓகேவா? அதுக்குள்ளேயும் போகணும் ஓகே. இங்கே சிங்கம் நண்பர்களே, சிங்கத்தை பாருங்க. சிங்கத்தை வந்து நான் டிவியில் தான் பார்த்துருக்கேன் ஓகேவா? டிவியில் நாடகங்களில் தான் பார்த்துருக்கேன், சினிமாவில்.
அங்க ஒண்ணு நிக்குது அந்த.
ஆனால் நேரில் நான் வந்து இங்கே தான் பார்த்துருக்கேன் ஓகேவா? சிங்கம் பார்த்தீங்களா? சத்தியமாக நான் பார்த்ததே கிடையாது நேரில். மூன்று சிங்கம் நிற்கிது நண்பர்களே, மூன்று சிங்கம் ஓகே. மூன்று சிங்கம். நிறைய பேர் வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறாங்க ஓகேவா? எல்லாம் அடைப்பு விட்டா காணும் பாஞ்சு வந்துருமா. புலி புலினா பயம் எனக்கு ஓகே. எல்லாம் எங்கெங்கே அங்கால பக்கம் தான் நண்பர்கள், வெளிநாடு பக்கம் தான் எல்லாம் கொண்டு வருது, கொண்டு வராங்க ஓகே.
இங்கால வந்து பாருங்க எவ்வளோ அழகான நீர்வீழ்ச்சி மையமாக நல்லா இருக்குல்ல நண்பர்களே. அடித்த வெயிலுக்கு ஒன்று இதில் குளிச்சா அப்படி இருக்கும், நல்லா
தண்ணியில பாத்தியா?
குரங்க கோட்டம்டா.
இருக்கும்ல. பாருங்களேன் அந்த இது இடங்களும் அந்த த அந்த இந்த தண்ணி ஒரு இதுவும் பாருங்க இப்படி செம்மையாக
ஆ படுத்து கொண்டு இருக்கு. அது வித்தியாசமான குரங்கு.
ம்
இருக்குன்னு. பிளேஸ் செம்ம பிளேஸில் டிசைன் டிசைனாக எல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க.
அது வித்தியாசமா இருக்கு. எல்லாரும் வீடு வருது.
ம் நிறைய பேர் வராங்க ஓகேவா. இங்கே இங்கால வந்து குரங்கு ஓகே, கருநிற குரங்கு. நண்பர்களே ஜானையை பார்த்தீங்களா? நான் ஜானையை நேரில் பார்த்ததே கிடையாது. ஃபஸ்ட் டைம் இங்கே தான் பார்க்குறேன். பாருங்கள் ஜானை, மூன்று ஜானை அங்கால அங்காலே நிற்கிது ஜானை. இங்கெல்லாம் ஜானை குளிக்க போகுது. ஓகே, குளிக்க வைக்க போகிறாங்க. ஓகேவா? நிறைய பேர் நின்று பார்க்குறாங்க. கிட்ட போக முடியல, இடிச்சு விட்ருவோம், கொண்டு ஏதாவது பண்ணி விட்ருவோன்னு கிட்ட போகல. இங்கே பாருங்கள் குளிக்க வைக்கிறாங்க. ஓகே ஜானை. ஓகே, இங்கால வந்து இது என்னன்னு சொல்கிறது, இது வந்து தண்ணிக்குள்ளே நிற்கிது. பேர் வந்து மறந்து போச்சு. இது என்னவா
எடுத்து உள்ள போட்டு பாம்பு.
தள்ளி கிள்ளி விட்டுறாத.
இருக்கும் தெரியலை என்னன்னு. பார்த்தா தெரிஞ்சு, நீங்கள் பார்த்தா தெரிஞ்சுப்பீங்க. நீர் ஜானை போல. ஆ நீர் ஜானை,
என்னது? என்னடா இது குளிக்குது? என்ன இது?
அது நீர் யானை.
நீர் ஜானை. ம் இங்கே பாருங்க, இதுக்கு பேர் வந்து சத்தியமாக தெரியாது நண்பர்களே. போர்டும் இல்லை, இதோட பேர் நான் மறந்துட்டேன். இல்லை ஓகே,
இது என்னது?
முள்ளு நினைக்கிறேன்.
இதில் பேர் போர்டு காணும். இங்கே பாருங்க குதிரை. ஓகே, இங்கே பாருங்க, இங்கால எல்லாம் நீர் ஜானை தான். இங்கே இங்கெல்லாம் வந்து ரெண்டு இடத்துல ஜானை வளர்க்குறாங்க நண்பர்களே. ரெண்டு இடத்துல ஜானை வளர்க்குறாங்க.
பாம்பு வெயிட்டே கிடையாது போல.
அங்கேயும் ஜாலை வன
ம்
தூக்கி அடிச்சு விட்ரும்.
இருந்தது, இங்கேயும்.
ம்
ஓகேவா? ம் குதிரை. ஓகே,
ஓகே,
முதல்ல பாருங்க நண்பர்களே, முதல்ல எப்படி படுத்துக்கொண்டு அந்த தண்ணிக்குள்ளே
ம்
அடிச்சுன்னா தோல்.
பல்ல நீட்டி கொண்டு படுத்துக்கிட்டாங்க. ஓகேவா? கடிச்சா அவளை வந்தான். ஓகே, அந்த இடத்த பாருங்க எப்படி இருக்குண்டு. நீங்களும் வாங்கப்பா, வந்து பாருங்க. ஓகேவா? நானும் கிறிஸ்துமஸ் டைம் இங்கே தான் வந்திருக்கோம். ஓகே, இங்கால பாம்பு போயிட்டாங்க நண்பர்களே. பாம்பு ஓகேவா? எனக்கு பாம்புன்னா பயம். எல்லாம் வந்து பெரிய பெரிய நாள்ல இருந்து வந்து வள எடுத்து கொண்டு வந்து வளர்க்குறாங்க போல. ஓகேவா?
வாய் எவ்வளோ
பாம்பண்டே ஒரு பாம்பு இருக்கிற இடம் இடமண்டே ஒரு தனி இடம் இருக்கு. ஓகேவா? அங்கே பாருங்க, மேலே வந்து பச்சை பாம்பு படுத்துருக்காங்க பார்த்தீங்களா?
ஆனால் தகுதி பாரு, இன்னொரு பாம்பு.
பாம்பு பாம்பு மேலே போட் காட்டினா பார்த்தீங்களா?
பூரா அப்படி இறக்கி கொண்டு வரோம் போறோம்.
அந்த போட் தான். ஓகே, அதுக்குள்ளெல்லாம் இருக்குது. அந்த இலைக்குள்ளெல்லாம் சுருண்டு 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 இருக்குது.
பாம்பு அங்கே நிற்குது.
ஓகேவா? பாம்பு சுருண்டு சுருண்டு இருக்கு. இங்கே இங்கே பார்த்தீங்களா? அங்கே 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 பச்சை பாம்பு படுத்துருக்கு பார்த்தீங்களா?
பாக்குதா தூங்குதான்னு தெரியலடி.
ம் இங்கே பாருங்க, இங்கே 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 எப்படி எல்லாம் சுருண்டு போயிருக்காங்கண்டு. இப்படி தான் இருக்கும் பாம்புகள்.
பச்சை கலர் பாம்பு படுத்துன்னு தெரியல.
கடிச்சாலும் தான் பயமாக இருக்குது. ம் பார்த்தீங்களா? எல்லாம் இருக்குது. ஜானை, குரங்கு, புலி, சிங்கம் எல்லாமே இருக்குது நண்பர்களே. ஓகே, இங்கால ஆமை, பெரிய பெரிய ஆமை நிற்கிது பார்த்தீங்களா? ஆமாம் ஆமாம், பெரிய ஆமை, குட்டி ஆமை எல்லாம் இருக்குது. ஓகே, அதுகளுக்குன்னு ஒரு இடம் இருக்குது.
இது என்னன்னு தெரியல.
ம் ஆமை
குள்ள முதலை.
இங்கால முதல்ல முதல்ல எப்படி படுத்துருக்கு பார்த்தீங்களா? செத்த மாதிரி படுத்துக்கிடக்கு. ஓகே, இந்த இங்காலையும் பாம்பு தான். இங்கே பாருங்க, அனகொண்டா பாம்பு
ஒண்டே ஒன்று தான் நிற்குது.
இப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஓகே, இதுக்குள்ளே தான் பாம்புகள் இருக்கு. ஓகேவா? இதுக்குள்ளே தான் பாம்பு, நிறைய பாம்பு இருக்கு. பாருங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுப்பீங்க. இங்க பாருங்க, அம்மா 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 எவ்வளோ பெரிய பாம்புன்னு. அம்மா சுண்டு பார்த்தீங்களா நண்பர்களே? இங்கே அடுத்தது ஓகேவா?
அங்க பாரு,
அடுத்த பாம்பு. அம்மா எல்லாம் படத்தில் தான் பார்த்துருக்கேன், நான் நேரில் பார்த்ததே இல்லை. ஓகேவா? நேரில் நான் பார்த்ததே கிடையாது. ஓகே நண்பர்களே, இங்கே பாருங்க, அதில் ரெண்டு பாம்பு இருக்குது. ஓகேவா? ரெண்டு பாம்பு நிற்கிது, அதுக்குள்ளே பிணைஞ்சு நிற்கிறோம். ஓகே, இந்த இடத்த பாக்கே பயமாக இருக்கும். அதில் பாம்பு. ஓகேவா? கீழே மூளை பார்த்து தான் போகணும் போல். இங்கே பாருங்க, இது என்ன பாம்பு? எல்லாம் அதில் கல் தடி எல்லாம் வச்சுருக்காங்க. ஓகேவா? அதுக்குள்ளே எப்படி சுருண்டு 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 நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா நிம்மதியாக தூங்குது.
படுத்துன்னு
அதுகளுக்குள்ள அந்த வாழ்க்கை, அதுகளுக்குள்ள வாழ்க்கை எங்களுக்கு இல்லையே நண்பர்களே.
நம்மளாம் பாக்குது.
கடிச்சாலும் தான். ஓகேவா? பாருங்க.
சொல்லுவாங்க பாரு, அம்மா அம்மா சொல்லு பத்துன்னு
ஓகே, அந்த குட்டி அதுக்குள்ளே நிற்கிது. வா,
கல்லு கட்டி
சுண்டு குட்டி பாம்பு இருக்குது, பெரிய பாம்பு இருக்குப்பா.
அனகொண்டா
கொண்டாடி இதில் உயிரோட போய் பாம்பு சொல்லுவான்.
அதுக்குள்ள தண்ணிக்குள்ள அதுக்கு அதுக்குன்னே வச்சுருக்காங்க பார்த்தீங்களா?
எப்படி குஜாலா படுத்துருக்குன்னு குஜாலா
தண்ணிக்குள்ள தண்ணி பாம்பு போல.
விஷம்
ம்
குஜாலா
மட்டும்தான் குஞ்சுங்க மட்டும் இருபத்தஞ்சு டு முப்பத்தஞ்சு.
என்ன
ஆனால் பாருங்க,
எவ்வளோ ஹாயாக படுத்துருக்கு பார்த்தீங்களா? இங்கால வந்து என்னது இது? முதலை. அங்கே பாருங்க, ஆவணு முன்னிக்குது முதலை.
வாய்
அதுக்கு என்னத்துக்கு ஆவணு சாப்பாடு கேட்குது போல.
நடிக்குதா
அப்படிதான் முதல்ல ஏன்டா அப்படிதான் இருக்கும்.
பாக்குது பாரு, பாக்குது. என்ன இங்க பாரு.
இங்காலையும் இந்த இதுவும் பாம்பு தான். அங்கே
அதை விட நான் பெரிய பாம்பா
எல்லாம் அந்த கண்ணாடி பாக்ஸுக்குள்ள இருக்கிறபடியா தெரிய மாட்டேங்குது வடிவா. ஓகேவா? கிட்டே இருந்தால் எடுத்து போட்டுருவாங்க. இது எப்படி தூங்குதுன்னு
அது பாம்பு அங்க பாரு, அசையுது பாரு.
மூஞ்ச காணோம்.
ஓகேவா? இப்போ இது பாம்புன்னு சொன்னதுக்கும் பேட் கமெண்ட் எவனாவது போட்டீங்க கிளிப் பண்ணிப்பேன். இங்கே நண்பர்களை எங்கால பாருங்கள். இது வந்து கே திருகோணமலையெல்லாம் இருக்குது ஓகேவா? பாம்பு கழுத்தில் போடுவாங்க, அஞ்சூறுரூவா கேட்பாங்க. இங்கேயும் போடுறாங்க. ஓகே. இது வந்து விதவிதமாக ஆமை இருக்குது. வாங்க பாருங்க.
ம் ஐயோ என்ன விட்டுரு.
ஆமை ஆமாம் ஆமாம்.
ம் முடியாது.
இங்கெல்லாம் ஆமை கொடுத்தா அவ்வளோதான்.
போ பையன்.
இது என்ன? இதுவும் பாம்பு தான். இது பாருங்க, போர்ட் பார்த்தீங்கல்ல?
பா அது போட்டால் அதுக்கு வேணா அது கமெண்ட் போடுவான்.
ஓகே. இதெல்லாம் இங்கே ஸ்ரீலங்காவில் உள்ள பாம்பு கிடையாது, அங்கால வெளிநாட்டில் உள்ள பாம்பு. பார்த்தீங்களா? நான் வீடியோ போர்டு வடிவ எடுத்தால் அது தெரிய மாட்டேங்குப்பா. இது நாகப்பாம்பு. ஓகே, இந்த படத்தில் பார்த்துருக்கேன் இந்த பாம்பு.
செம்ம விஷமா அது. ஏதோ டேஞ்சர் இருந்தாங்க.
இது என்ன இடம்? ஆ, மனித குரங்கு. ஓகேவா? மனித குரங்கு நிற்குது நம்ம கருப்பாக இருக்குது, தெரிய மாட்டேங்குது. ஓகே சரி, ஓகே எல்லாம் சுற்றி பார்த்துட்டு நம்ம ரெண்டு பேரும் ஓய்வு எடுக்கிறோம். ஓகேவா? ம் ஓய்வு எடுக்கிறோம் நம்ம ரெண்டு பேரும். ஓகே. இங்கால மான் நண்பர்களே, மான். இது வந்து என்னது இது?
எருமைகள், காட்டு எருமை, ஆப்பிரிக்கா எருமை.
ம் ஆப்பிரிக்கா அருமையா நண்பர்களே, அங்கால இருக்குது. அது என்னது?
இது அது வந்து நீர் யானை நினைக்கிறேன். ஆஹ, நீர் யானை இல்லை, மாடு மாதிரி இருக்காது, காட்டு எருமை மாடு.
மாடு மாதிரி இருக்கு. ம் இது மான் தானே?
ஆமாம், இது ஒரு வித்தியாசமான மான் நண்பர்களே. இது வந்து ஆப்பிரிக்காவில் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆமாம். ம் விதவிதமாக இருக்குப்பா. ஒரு மான்னா அதுக்கு மூன்று இனம் மாடு மான் இருக்குது. ஓகேவா? இங்கெல்லாம் பாருங்க, ஒட்டகச்சிவிங்கிய எப்படி நிற்கிது.
ஒட்டகச்சிவிங்கி.
நான் நினச்சேன் இது வந்து சிலை மாதிரி இருந்துச்சுன்னு நினச்சேன். ஆனால் அது வாயசைக்கும் போது தான் கண்டுபிடிச்சேன் அது நிஜமாக நிற்கிதுன்னு. அப்படியே நிற்கிது பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரி ஒட்டகச்சிவிங்கி. இந்தால வந்து மீன்கள். ஓகேவா? எனக்கு மீன்னா ரொம்ப பிடிக்கும். அதில் இரு இல்லாத மீன் எதுவுமே கிடையாது நண்பர்களே. ஓகேவா? அழகாக இருக்குங்க. எல்லா விதமான மீனும் இருக்குது. ஜாலியாக இருக்குது.
தாராங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதான்
எல்லாம் கூட்டம் கூட்டமாக சந்தோஷமா எங்களுக்கு அண்ணனா ஓடுது.
இது வித்தியாசமா இருக்கு.
ம் பாருங்க பாருங்க, எல்லாம் விதவிதமான மீன் இதெல்லாம்.
வித்தியாசமா இருக்கு.
சரி நண்பர்களே, பாய், போயிட்டு வரோம்.